அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன உறவுகளே உங்கள் வீட்டில் சாப்பாடு? காஃபி குடிச்சாச்சா? தம்பி நேற்றுக்கு காலேஜ் போயிட்டான். நேற்று நைட்டு பத் பன்னெண்டு பன்னெண்டரைக்கு கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுது, மெட்ராஸ் பஸ்ஸு போயிட்டான் தம்பி. இன்றைக்கி தான் கடைசி பரீட்சை, சின்ன பையன் கடைசி பரீட்சை எழுத போயிருக்கான், பத்தாவது. இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் குழம்பு. நம்ம கிராமப்புறங்கள்லாம் நிறையா கிடைக்கும் சுண்டைக்காய். எங்கே பார்த்தாலும் எங்கள் கொல்லையெல்லாம் வந்து வெறும் சுண்டைக்காய் தான் அதிகமாக. கொல்லையில் நே நேற்றுக்கு கொல்லைக்கு போனப்போ நான் சுண்டைக்காய் நிறையா இருந்தது, அதில் கொஞ்சம் பிச்சுட்டு வந்து சுண்டைக்காய் குழம்பு வச்சேன். ஆனால் அது வீடியோ போட முடியல உறவுகளே. உங்களுக்கு நான் எப்பயாவது வந்து சுண்டைக்காய் ஒன்றும் நான் காசு போட்டு வாங்க போகிறதில்ல, பறிச்சுட்டு வந்தேன்னா கண்டிப்பாக இன்னொரு நாள் உங்களுக்கு நான் வீடியோ போட்டு காமிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி டைம் இல்லை. த இது பின்னாடி வந்து கொட் இது முந்திரி கொட்டை பொறுக்கிறதுக்கு ஆள் வர சொல்லியிருக்கேன். அதனால் வந்து சாப்பாடு டக்குன்னு செய்யணும் அப்படிங்கிறதால வீடியோ போட முடியல. கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப கண்டிப்பாக வீடியோ போடுறேன். சுண்டைக்காய் குழம்பு நான் எப்படி வச்சேன்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் மாதிரி தான். நம்ம துவரம் பருப்பு வந்து நம்ம வேக வச்சுக்கிட்டு சுண்டைக்காயை வந்து அப்படியே அலசி, சில பேர் என்ன பண்ணுவாங்க பருப்பு கூட வேக போட்டு கடைவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அம்மிலே நடத்தி தண்ணியில் அலசி அதை த தட்டில் வெங்காயம் தக்காளி கூட அள்ளி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வந்து வதக்கி செய்வாங்க. இது அப்படி கிடையாது. நம்ம அப்படியே பச்சையாகவே வந்து என்ன தண்ணியில் சுத்தம் பண்ணிட்டு அப்படியே முழுசாகவே சுத்தம் பண்ணிட்டு அம்மியில் வச்சு நடத்தி தட்டில் மாற்றி வச்சுக்கணும். தண்ணியில் போட்டு நம்ம எக்காரணத்தை கொண்டு அலசக்கூடாது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க பருப்பு கூட வேக போட்டு கிடைப்பாங்க. அதுவும் பரவாயில்ல, ஏன்னா சத்துக்கள்லாம் நமக்கு வந்து அதிலே தான் கிடைக்கும். நமக்கு சுண்டைக்காய் வந்து நம்ம துவரம் பருப்பில் வேக விட்டு கடைஞ்சாலும் அப்படியே பச்சையாக நசுக்கி தட்டில் எடுத்து வச்சோம்னா அதுலேயே தான் நமக்கு சத்துக்கள் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அம்மியில் நடத்தி தண்ணியில் போட்டு அலசி அந்த விதையை எடுத்துகிட்டு போடுவாங்க. அதில் நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி தயவுசெய்து செய்யாதீங்க. இது வந்து சுண்டைக்காய் வந்து நம்ம சாப்பிட்டா நம்ம சுகருக்கு நிறையா பிரச்சனை, நிறையா உடைய மெடிசனுக்கு வந்து நம்ம சுண்டைக்காய் குழம்பு வந்து அவ்வளோ நல்லது. இது வச்சுட்டேன். இன்றைக்கி பருப்பு வேக போட்டு வெங்காயம் தக்காளி சுண்டைக்காய் ரவுண்டு இறக்க போகக்குள்ள புளி கரைச்சி ஊற்றி நம்ம எப்படி சாம்பார் வைப்போமோ அதே மாதிரி தான், அதே மெத்தட் தான், வேறு எந்த மெத்தடும் கிடையாது. வச்சு சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்கும் ஒரு வகையிலே, அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். அது வந்து எனக்கு எப்படி பிடிக்குன்னா சுண்டைக்காய் குழம்பு மீந்து பழைய சோறு இருந்தால் புழிஞ்சு போட்டு அதில் வந்து சுண்டைக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஈடுணையே கிடையாது. ஆமாம், இதே பாருங்க சுண்டைக்காய் குழம்பு வச்சுட்டேன், கொதிச்சிடுச்சு. அப்புறம் இறக்கணும். சோறு வடிச்சிட்டேன். வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். வந்து சாதம் வந்து ஆள் வருது இல்லையா, அதனால இன்னைக்கு மூணு காப்படி. அதனால தான் மண்பானையில் வைக்கல நான், இது பெரிய குண்டான் ஆக்கிட்டேன். ஏன்னா காலையில் மதியம் அவங்களுக்கு, அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிட்ணும். அதனால் வந்து பெரிய குண்டால பத்தலைன்னா வடிச்சிக்கலாம் அப்படின்னுட்டு இது மட்டும் மூணு காப்படி மட்டும் வச்சுக்கிட்டேன். சாம் குழம்பு வச்சிட்டேன். அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கால என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா நான் தொட்டுக்கு செய்யலை.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்வள்ளி கிழங்கு. இது வந்து ஆழ்வள்ளி கிழங்கு உறவுகளே. இது வந்து இதே பாருங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ்வள்ளி கிழங்கு வந்து தரையில் ஊன்னா தரையிலையும் நிறையா இவ்வளோ பெருசு வந்து ஆள் அப்படியே நம்ம ஆழ்வள்ளி கிழங்குனா ஆள் மாதிரியே இருக்கும். உள்ள கிழங்கு மண் உள்ளார வந்து முளைஞ்சியும் அதோட மேலே கொடி படருது பாருங்க, அதில் வந்து குட்டி குட்டியாக காய் காய்க்கும். குட்டி அது விதை விதை மாதிரி விதை. இது இது வந்து நம்ம ஊன்னோம்னா இது வந்து கொடி மாதிரி படர்ந்து நமக்கு இன்னும் நிறைய காய் காய்க்கும். நிறையா அவரைக்காய் இந்த மாதிரி நிறையா இந்த கொடியாக படர்ந்து காய்க்குது தெரியுமா, மொச்சக்காய் அந்த மாதிரி இதுவும் வந்து அது கீழேயும் மண்ணுலேயும் அந்த அந்த ஆழ்வள்ளி கிழங்கு இருக்கும். கொடியாக படர்ந்தாலும் சரிதான், அதில் வந்து இந்த கிழங்கு வந்து மேலே குட்டி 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 குட்டியாக நிறையா இப்போ அந்த குட்டி குட்டியாக உழுந்த கிழங்கு தான் இது. இது இன்னைக்கு தொட்டுக்கு செய்யலான்ட்டு வேக வச்சுருக்கேன். இதில் என்னென்னா உப்பு, மஞ்சத்தூள் போ மஞ்சத்தூள் வேணான்னு சொல்லிட்டு விட்டேன். ஏன்னா உருளைக்கிழங்கு தாளிக்கிற மாதிரி தாளிக்க போகிறேன், அதனால் அதுக்கு பிறகு மஞ்சத்தூள் போட்டுக்கலான்ட்டு உப்பு தண்ணி வச்சு வேக வைக்கிறேன். இது நல்லா வெந்த பிறகு தோல் நல்லா ஈஸியாக வரும். உரிச்சிட்டு அதுக்கப்புறமேலு பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு போட்டு நம்ம உருளைக்கிழங்கு எப்படி வ வேக வச்சு தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாளிச்சுக்கிட்டா நம்ம சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும் உறவுகளே. அதனால தான் இது வந்து இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். ஆமாம், அதான் என்னால் வந்து இன்றைக்கி செஞ்சு காட்ட முடியாது, அதனால் இது உங்களுக்கு வாயால் நான் சொல்லியிருக்கேன். இது இப்படி தான். இது வந்து உருளைக்கிழங்கு தாளிக்கிற மாதிரி நம்ம வெவிச்சு தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதை தாளிக்கணும். இதை தாளிச்சுட்டா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொல்லையில் வர ஆள் ஒரு ரெண்டு ஆள் தான் வச்சுருக்கோம். கொல்லையில் வேலை செய்யறதுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், லேட்டாகும். சரி ஒரு பேசியாவது ஒரு வீடியோ போடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உறவுகளே உங்ககிட்ட பேசுன்னு சொல்லிட்டு காலையிலே பேசலை இல்லை, அதனால் வந்து இதான் எங்கள் வீட்டில் இன்றைய சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள் உறவுகளே. இன்னும் வந்து வேகவே இல்லை. இது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் வெந்துருச்சுன்னா பொச பொசன்னு வந்துடும் சூப்பராக. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாதம், சுண்டைக்காய் குழம்பு, ஆழ்வள்ளி கிழங்கு பொரியல். வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.